குடிமங்கலத்துலேருந்துங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் ஒரு நாலரை ஏக்கரா தென்னந்தோப்பாக்கு வந்துக்கிறோங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு பக்கம் ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. தோப்பு பார்த்தீங்கன்னா கிழமை நிலையாக அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா குபேர மூலை இழுத்து வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது அடி பக்கம் வருங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்குங்க ஒரு மூணு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா வண்டி போய் வர்றதுக்கு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிராவல் கொட்டி நீ நீட்டாக தடம் போட்டு வச்சுக்கிறாங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. மரம் எல்லாமே நாட்டு மரங்க, நல்ல காப்புல இருக்குதுங்க. எல்லா மரமும் இதே மாதிரிங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அளவான செட்டுன்னு போட்டு வச்சுக்கிறாங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலைக்கே வந்துருங்க. சுற்றி ரிங்கு போட்டு வச்சுக்கிறாங்க கிணத்துக்குங்க. இதே கிணறுங்க. கிணறு ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு போர்வெல் வந்துருங்க. ஒரு இரநூத்தம்பது அடி தாரோட பேஸ் வருங்க. ஜலமூலையிலே கேட் வச்சுருக்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலரை ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க.